ஏற்றாப்புல பிரச்சனை. இதை வச்சுட்டு இது வழிவரும் சாவி எல்லாம் இருக்குது. உங்களுக்கு சாவி கொண்டாது நல்லா போச்சு. கொஞ்சம் தள்ளி போடு.
அந்த வீடு சாவி, இந்த வீடு சாவி
எல்லாம் உள்ளதாக இருக்குது. அது தொலைஞ்சிச்சுன்னா சங்கடம். லைட்டாக மெதுவாக ஓட்டு. என்ன பிடிக்க இடம் இருக்கால?
ஒன்றை தூக்கி கீழே தள்ளி விட்டுற வேண்டியது ஒன்று. சாக்கு.
பொண்டாட்டி சீக்கிரம் கல்யாணம் முடிச்சு பொண்டாட்டி கூட போகணும், சுற்றணும். பொறு முடிக்கிட்டே யாரே.
அப்பா, நான் எவ்வளோ நேரம் நடந்து போயிட்டு வந்தேன் தெரியுமா?
அப்புறம் எனக்கு எவ்வளோ கஷ்டம், இவ்வளோ பொறுமையாக நான் ஒன்று ஒன்றா அடிக்க எவ்வளோ பொறுமை தம்பி.
வந்துட்டியா? நல்லா மேலே தள்ளி பின்னாடி உட்காரு.
நம்ம இதுக்கு மேலே எப்படி இருக்கா?
வந்துட்டியா? மெதுவா
இன்னும் மெதுவாக போட்டோம்ல. பிடிக்க இதில் பிடிக்க வசதி கிடையாது.
மெதுவாக தான் போகணும்.
பிடிக்க வசதி இல்லைங்க. நம்ம அந்த இது இருக்குல்ல, அது என்னது, அது என்ன சொல்லுவாங்க, டிவிஎஸ் 50லேருந்து பிடிக்க கடை இருக்குது. இந்த ஒன்று ஏற்றாப்புல தான் இங்கே போடணும். போட்டு அங்கே போட சொன்னான் ஒரு பையன்.
அந்த இடம் தான் போட்டேன்.
ஆமாம், நல்லதாக போச்சு. வீடு எவ்வளோ நீட்டாகிட்டு இல்லை, வீடு எவ்வளோ நீட்டாக இருக்குது.
நான் மெனக்கெட்டு நான் பைக் கொண்டு வந்து அங்கே போய் போட்டுறணும்.
இவ்வளோ பெரிய வீடை வாங்க முடியுமா? எல்லோரும் அங்கே தான் போட்டிருக்காங்க. ஒரு பையன் அங்கே நின்னாமலாம் கேட்டோம்ல, அங்கே ஏற்றாப்புல போட நல்லதாக போச்சுல்ல. ஒரு நாளைக்கு எவ்வளோ குப்பை போச்சுனமா. முனிசிபாலிட்டி வண்டி வரலன்னு வச்சுக்க நாறிடும், பாம்பே நாறிடும்.
நாரிடும். ஒரு ஒரு வீட்டில் எவ்வளோ
ஒவ்வொரு வீட்டில் இருந்து கொண்டாடுறாங்க. அவங்களாம் சம்பளம் குறைதான். நான் யூடியூப்பில் போட்டோம்ல, அவங்களுக்கு பென்ஷனு.
நம்ம அந்த குப்பையை வாங்குறோம், நம்ம ஏசியில் உட்காந்து அவங்களாம் அதை
அதான் பாவம் தானே. கொரோனா டைம்னாலும் நோய் வரும் வரும். அவர் யூடியூப் போட்டேன். கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு pension, PF, first aid box, அவங்க பிள்ளைகளுக்கு ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்கணும்.
எவ்வளோ கொடுத்தாலும் ஃப்ரீ எஜுகேஷன் தான் கொடுக்கணும்.
நோய் வந்துச்சுன்னா நிச்சயம். நான் யூடியூப்பை போட்டேன் அன்றைக்கி. அவங்க வந்து வைக்கல. நம்மளால 4 பேருக்கு நல்லது கிடச்சிட்டு போட்டோம். என்ன சொல்லுதே? இல்லை 1000 ரூபா என்ன காணும்? எல்லாம் துப்பி போட தான் வைக்க. நம்ம சாப்பிட நமக்கே
சரி, அவங்களுக்கு மாதம் 20,000 சம்பளம் இருந்தாலும் அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது கொடுக்கணும்.
கொடுக்கணும். சம்பளம் 1000 ரூபா தானே.
ஒரு நாளைக்கா?
ஆமாம், ஒரு நாளைக்கா மாதம் 1000 ரூபா.
அப்படிலாம் இருக்காது.
அவள் சொல்லுதா அப்படி. குப்பை அள்ளி போடுறதவளுக்கு எது பில்டிங்கில் தானே கொடுக்கான். பில்டிங்கில் தானே கொடுக்கான் குப்பை அள்ளி போடுறது.
குப்பாளி அவளுக்கு 1000 ரூபா சம்பளமா?
நம்ம பில்டிங்கில் ஒருத்தன் வந்து அழுவாம்ல, அவனுக்கு எவ்வளோ கொடுக்கான் செக்ரட்டரி, எவ்வளோ கொடுக்கான்னு சொல்லு.
ஆமா,
1000 ரூபா கொடுத்தான். இப்போ அது இல்லாமல் போயிட்டு பாவம். அன்னைக்கு சொல்லுதான் 5 பேர் இருக்குது பார்த்து ஓட்டு.
2000மோ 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 2000 கொடுக்கணும்.
அன்னைக்கு அவன் சொல்லுதான் எனக்கு பைசாவே இல்லை.
அது ரொம்ப கஷ்டம். எனக்கு ஒரு நாள் சம்பளமே 3000.
எனக்கு சொல்லுதான் 500 ரூபா கொடு அப்படின்னு. சொல்லாத நான் யூடியூப் எடுத்துக்கிட்டு கிடக்கும். 500 ரூபா நான் சொல்லுதான் 500 ரூபா எனக்கு கொடுன்னு. நான் கஷ்டப்படுதேன், என் பிள்ளைக்கு கல்யாணம் அப்படின்னா.
அப்படியே சுற்றி போயிட்டு கொண்டு வரட்டுமா? அப்படியே இங்கே இருக்கியா?
எங்கே போய் என்னத்த வேண்டாம், போவோம் வீட்டுக்கு.
அப்படியே சுற்றி திரும்பி கொண்டு வரட்டுமா?
பயமாக இருக்குப்பா, பழக்கம் பேசிக்கிட்டே ஓட்ட.
நான் எவ்வளோ ஸ்லோவாக ஓட்டுதேன்,
சொல்லுதே தம்பிக்கிட்டே இருக்க முடியாத. நான் ஓட்ட தெரியல.
அவனும் ஓட்ட தெரியாது.
கிடு கிடு கிடுன்னு ஆடி தூக்கி போட்டு வாட்ச்மேன் என்ன சொல்லுவான், ஆமாம் அவங்ககிட்ட இருக்குன்னு போக முடியாது.
அவன் ஆட்டுவான வண்டியை ரொம்ப.
நீ நல்லா சாப்பிட்டா ஓட்டுதல்ல, நீ சாப்பிட்டா எப்படி வரும்? எல்லாம் அப்படி தான் இருக்கும். ட்ரெஸ்ஸு அது ஒரு பிள்ளை சட்டியை போட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ ரைட்டு. நல்ல வேளை எல்லாம் கொண்டாந்துட்ட. கீழே விழுந்தாலும் இனிமேல் ஒன்றும் இல்லை.